ஒரு சொட்டு எண்ணெய் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியான மெத்தடில் சுழியம் செஞ்சிடலாம். இது என்னதான் பலகாரம் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் இது பாரம்பரிய பலகாரத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பே இருக்குங்க. இந்த சுழியத்தை ரொம்ப ஈஸியான மெத்தடில் எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் ரொம்ப எளிமையான மெத்தடில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பாரம்
பாரம்பரிய சுசியம் பண்ணுறதுக்காக கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கப்போடைய அளவை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். கப்பு மெஷர்மெண்ட்டு தான் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் நல்லா மூணு முறை நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. ஊற வைக்காமல் நம்ம வேக வைக்க வேண்டாம். ஊற வச்சுட்டா நமக்கு சாஃப்டாக இருக்கும். என்ன தான் குக்கரில் போட்டு விசில் விட்டாலும் ஆனால் ஊற வச்சு செய்யும்போது தான் இந்த சுசியம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். அந்த கடலைப்பருப்பும் தண்ணியும் சரிசமமாக, அதாவது ஒரே லெவலுக்கு மாற்றிக்கங்க, ஊற்றிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை பாருங்கள். ஒரு விசில் மட்டும் விடுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் விட்டிங்கன்னா தண்ணியுடைய அளவு பாருங்கள், கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கலை, நல்லா கரெக்டான ஒரு பதத்துக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மத்து இல்லைன்னா இந்த மாதிரி வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விடுங்க. அங்கங்கே இந்த மாதிரி கடலைப்பருப்பு லைட்டாக தெரியணும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். இந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச பருப்பை வந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா மாற்றினதுக்கப்புறம் நான் வந்து கடலைப்பருப்பு அளந்து எடுத்திருந்தேன் இல்லையா, அதே கப்பை பயன்படுத்தி ஒரு கப் அளவுக்கு வந்து துருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை துருகிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். அதே கப்பை பயன்படுத்தி கால் கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். வெள்ளை சக்கரை சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நாலு ஏலக்காயை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு வந்து தே துருவின தேங்காய், கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை. கரெக்டான ஒரு இனிப்பாக இருந்துச்சுங்க. எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்லேருந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரையும் கரெக்டான ஒரு இனிப்பில் கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன தான் விதவிதமாக பலகாரங்கள் பண்ணாலும் இந்த சுழியம் வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன விசேஷ காலங்களில் இருந்தாலும் இந்த சுழியம் கண்டிப்பாக வீட்டுகளில் செஞ்சுருவாங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். லெமன் சைஸில் வந்து உருட்டிக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழிப்பணியார சட்டியில் வந்து இந்த சுசியம் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு கூட பயன்படுத்திக்கலாம்.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவும் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு பதத்துக்கு கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து அந்த மாவில் போட்டுட்டு லைட்டாக இந்த சைடும் அந்த சைடும் மட்டும் ஒரு திருப்பு திருப்புனிங்கன்னா போதும். ரொம்ப மாவில் போட்டு ஊற வச்சிடக்கூடாது. கரண்டியில் வச்சு லைட்டாக அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துட்டு நல்லா குழிப்பணியார சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த குழிகளில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இட்லி மாவு வேகிறதுக்கு தானே. நான் இன்றைக்கி வீடியோ காட்டுறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக ஊற்றியிருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த குழிப்பணியார சட்டியில் லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா கூட போதும். எண்ணெயே சேர்க்க தேவையில்லை. இட்லி மாவு வேகிறதுக்கெலாம் ரொம்ப எண்ணெய்லாம் தேவைப்படாது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பெல்லாம் நல்லா வெந்தது தான். தேங்காய் சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி எல்லாமே நல்லா வெந்தது தான். இட்லி மாவு வேகிறதுக்கு மட்டும் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு வந்து திருப்பி விடுங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இதில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டால் போதும். நான் வந்து வீடியோ காட்டுறதுக்காக தான் கொஞ்சம் ரெண்டு சொட்டுலேருந்து மூணு சொட்டு அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சுழியம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு தான் நம்ம வந்து பாரம்பரியமாக பொரித்து சாப்பிடுவோம்.
இனி அதிகமாக
எண்ணெய் சேர்க்காம இந்த மாதிரி பணியார சட்டியை பயன்படுத்தி சுழியம் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு மாறாது. எண்ணெயில் போட்டு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். பணியார சட்டியில் செஞ்சால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டா அதே டேஸ்ட்லேயே இருந்துச்சுங்க. பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு